இப்போ ஊவா மாகாணத்தில் பதுள மாவட்டத்தில் உள்ள குருத்தலாவையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே இந்த காட்சிகளும் ஒரு மிக பெரிய ஒரு அழகான காட்சியாகத்தான் இருந்து கொண்டு, இயற்கை எழில் கொஞ்சம் நிறைய நிறைய மரங்கள் இங்கே காணப்படுது. அந்த மரங்கள் ஒவ்வொன்றும் ஏறத்தாழ முப்பது அடி உயரமான மிக உயரத்துல இந்த மரங்கள் இருந்து கொண்டிருக்கு. ஆனா இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு நண்பர் இருக்கிறார். அவர்கிட்ட நாங்கள் அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜி.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த மரம் இவ்வளவு உயரமாகவும் அழகாகவும் அடுக்கடுக்காக இருந்து கொண்டு பெரிய காரணத்தை சொல்ல முடியுமா?
இதற்குண்டான காரணம் நாங்கள் சொல்ல போனோம்னு சொன்னால், இந்த ஆரம்பத்தில் நாங்கள் சொல்லுவோம், இந்த மரம் ஏன் இங்கு வந்ததுன்ற ஒரு கேள்வி புரியுது.
ஒரு கேள்வி. ஆ அதுக்குரிய விட.
ஓ, அப்ப இந்த மரம் இங்கு ஏன் வந்ததுன்னு காரணம்னு சொன்ன சொன்னா, இந்த ம இந்த இந்த குருத்தலாவை, பண்டாரவெல, வெறும் கப்பட்டி போல இந்த ஏரியாக்கள் மிகவும் பனி நிறைந்த ஒரு பிரதேசமாக காணப்பட்டது.
ரைட். ஆ
அதிகமாக நீர் நிறைகள் இருந்த இடங்கள் இது.
ஆ இருந்த இடம்.
ஓ, அப்ப இங்கிட்டு வாழ் வாழ்ந்தக்கூடிய மக்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அப்ப அந்த வாழ்றதுக்கு உண்டான ஏற்பாடு கொஞ்சம் குறை, நீர் கூடுறதுனால பனி கூடுறதுனால இவங்களுக்கு வாழ்ற வாழ்றது கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க.
ஆ
அதனால இந்த பைனஸ் மரத்தை நாட்டக்கூடிய நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு சொன்னா, இது ப பைனஸ் மரத்துக்கு ஒரு விசேட ஒரு சக்தி இருக்கு என்னன்னு சொன்னா, இது நீர் பூமிகளை அடியில் இருக்கக்கூடிய நீரை அப்படியே மேலே எடுத்து ஆவியாக்கி விட்டுரும்.
ஆ ஆ ஆவி ஆவி விடும். ஆ ரைட்.
ஓ, நடக்குது.
ஆவி உற்பத்தி நடக்குது.
அப்போ அதனால இந்த நீர் என்ன செய்யும், நீர் குறைவடையும்.
ஆ நீர் குறைவடையும்.
ஓ, அந்த நோக்கத்துக்காக தான் இந்த பைனஸ் மரங்கள் இந்த இடத்துல நாட்டப்பட்டது.
ஆ ரைட் ரைட். ஆ ஏறத்தாழ ஒவ்வொரு மரங்களும் முப்பது அடி உயரத்துக்கு மேலே தான் காணப்படுது என்ன?
ஆ, முப்பது முப்பது அதுக்கு மேலேயும் இருக்குது நிறைய.
அதுக்கு மேலே அப்போ இது வந்து கொண்டு வந்து நாட்டப்பட்ட மரங்களா அல்லது வெளிநாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்ட மரங்களா?
இது அதை பத்தின சரியான ஒரு தெளிவு தெரியாது எனக்கு. ஆனா இது இந்த பிரதேசத்துக்கு கொண்டு வரப்பட்டது தான்.
ஆ கொண்டு வரப்பட்ட.
ஓ, ஆரம்பத்தில்
அப்போ ஆரம்பத்தில் இருக்கல. ஆ ரைட் ரைட். ஆ
இது கொண்டு வந்து இது நாட்டப்பட்ட மரங்கள்
மரங்கள். ஆனால் இதனுடைய செழிப்பும் இதில் உயரமும் இதனுடைய தாவரவியலுடைய இயல்பு ஒரு காரணமாக இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆ right right. இதையும் இந்த உல்லாச பிரியாணிகள் அதிக அளவில் பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
ஓ, இப்போ நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது பாருங்க. நிறைய உல்லாச பிராணிகள் வருவாங்க.
ஆ
வெளிநாட்டவர்களுக்கு குறை குறவு.
ஆ
ஆனால் உள்நாட்டவர்கள் என்ன செய்வாங்க, இந்த இடத்துக்கு வருவாங்க புகைப்படங்கள் எடுக்கிறதுக்காக வேண்டி.
ஆ ரைட் ரைட்.
கொஞ்சம் இந்த தங்கி இருந்து ஓய்வு எடுத்து போகக்கூடிய நிலைமை இந்த இடத்துல காணப்படுது.
அப்போ இந்த மரங்களுடைய பயன்கள் என்னது? இது வந்து அறுவை அப்படி அறுத்து
இது இந்த பிரதான பயணத்தை நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இதை இந்த இந்த இடத்துல இந்த இருக்கிற நீர் அந்த இதை
ஆ ஆ இல்லை மரங்கள் மரங்கள் மூலமாக
இதில் வேற விஷயம் நிறைய இதில் ஆயில்மெண்ட் எல்லாம் எடுக்கிறாங்க. அதை என்ன அதுக்கு உண்டான இது எனக்கு சரியாக தெரியாது.
ஆ ஆ
ஆனால் நிறைய இதில் பயன்கள் இருக்குது. ஓ,
ஆ right right. Okay, thank you very much.